Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பயிறு தண்ணி குழம்பு. இதை வந்து பாசிப்பயிரை வறுத்துட்டு வேக வச்சு செய்யலாம், இல்லை ஒவ்வொரு நைட் ஊற வச்சுட்டு செய்யலாம். நான் வந்து என்ன எப்படி செஞ்சுருக்கேன்னா, நைட்டு ஊற வச்சுட்டு காலைல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் அதை போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா உப்பு போட்டு கொதிக்க வச்சிடறேன். வெந்ததுக்கப்புறமா என்னென்ன சேர்க்கணுன்னா, சின்ன வெங்காயம் தான் கம்பல்சரி சேர்க்கணும். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு அதை போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வைக்கிங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறமா மற்ற மசாலா தூள்லாம் போடணும். என்னென்ன போடணும்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு. என்னென்ன மசாலா தூள்னா மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கணும். புளி கரைச்சி புளி கரைச்சி ஊற்றிட்டு அப்புறமா சின்ன வெங்காயம் இருக்குல்ல, சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயத்தை வந்து தட்டி போட்டு சே தட்டி சேர்த்தோம்னா மட் சிக்கன் சூ சூப்பில் வைப்போம்ல, அந்த ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்காக தான் வைக்கிறது. அப்புறமா எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளித்ததுக்கப்புறம் அந்த குழம்பு இருக்குல்ல, அந்த குழம்ப தூக்கி அதில் ஊற்றி நல்லா கொதி வந்ததும் நல்லா கொதி வந்ததுமா என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக கத் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டு இறக்குனீங்கன்னா சுவையான பாசிப்பயிறு தண்ணி குழம்பு.